Kovai auto sports club சார்பில் தேசிய கார் பந்தயம் சாம்பியன்ஷிப் ரவுண்ட் 3 ப்ளூ பேண்ட் FMSCI இந்திய தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் 2024 இன்றும் நாளையும் என 2 நாட்கள் ரேஸ் பிரியர்களுக்கு விருந்தாக அமைய உள்ளது. கோவையில் ப்ளூ பேண்ட் FMSCI இந்திய தேசிய ராலி சாம்பியன்ஷிப் 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் சுற்றுக்கான ராலி ஆப் கோயம்புத்தூர் வரும் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இந்த FMSCI championship நிகழ்வுகளுக்கு 2022-26 ஆண்டு காலம் வரை கோவையில் செயல்படும் ப்ளூ பேண்ட் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ புரோமோட்டராக உள்ளது. இந்த சாம்பியன்ஷிப் சுற்றின் முதல் சுற்று சென்னையிலும், இரண்டாம் சுற்று சென்னையிலும், இரண்டாம் சுற்று நாசிக்கிலும் வெற்றிகரமாக நடைபெற்றதைத் தொடர்ந்து கோவையில் மூன்றாம் சுற்று ஜூலை 27 மற்றும் ஜூலை 28இல் நடைபெறுகிறது. இதன் துவக்க விழா கோவையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் கௌரவ விருந்தினராக SNR அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், கோவை ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் உறுப்பினர்கள், போட்டியாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் ப்ளூ பேண்ட் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்த கார் ராலியில் மொத்தம் 8 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற உள்ளது. இந்த 8 பிரிவுகளில் மொத்தம் 8 சுற்றுகள் இதில் இடம்பெறும் எனவும், இதில் மொத்தம் 269.38 கிலோமீட்டர் தொலைவை வேகமாக கடக்க வேண்டும் எனவும், முதல் நாள் நிகழ்வுகளுக்கான போட்டிகள் L&T சாலையில் உள்ள SM agro வளாகத்திலும், இரண்டாம் நாளுக்கான போட்டிகள் கோவையை அடுத்த கேத்தானூர் பகுதியிலும் நடக்கிறது என விழா ஒருங்கிணைப்பாளர்
இந்த weekend Rally of Coimbatore third round of the Blue Band Indian National Rally Championship நடக்க போகிறது. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 இயர்ஸாக இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் நடக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம நடத்திக்கிட்டே வந்துட்டுருக்கோம். It's a very successful event. ஏன்னா 67 என்ட்ரி வந்திருக்கு டோட்டலி. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணனா இந்த இயர் வந்து it's even.